Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான, அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த 4 மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த 4 மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, 9/2024. ஸோ இந்த 9 அக்டோபர் 2024 துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. 120 நாள்னா 4 மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த 116 நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 40% வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள 60% உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். கும்பராசிக்கு இந்த guru peyarchi, guru vakra peyarchi காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். குரு வந்து நின்ற இடத்தில் இருந்து ரிவர்ஸ் டைரக்ஷனில் போகிறாரு. இந்த 4 மாத காலம் மட்டும்தான். இந்த 4 மாத காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதவைகள் என்ன? ஏன்னா இந்த இடத்துல நம்ம குரு போன்ற ஒரு மிகப்பெரிய கிரகத்திற்கான பலன்களாக பார்க்கும் பொழுது சுற்றி இருக்கக்கூடிய அதற்கு இணையான மற்றொரு பெரிய கிரகத்தின் சூழ்நிலைகளையுமே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏழரை சனி உங்களுக்கு துவங்கியாச்சு.
ஸோ கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு நிறைய ஹெல்த் ரீதியான இஷ்யூஸ் அடிக்கடி தலை தூக்கி இருக்கும். இப்போ இன்னும் அந்த பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். குரு வந்து கொஞ்சம் ரிலீஃப் இடையில கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ ரிவர்ஸ் ஆகும்போது இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களை பொறுத்த அளவுக்கு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, நீங்கள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொடுத்துட்டா கூட நீங்கள் வந்து உங்களை நீங்களே காப்பாற்றிக்க முடியும். பட் அந்த இடத்துல தான் செக் வைப்பார். உடல் ஆரோக்கியம்னு நான் சொல்லும்போது இதை நீங்கள் வந்து வெறும் உங்களுடைய உடல் உழைப்பு சார்ந்ததாக மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, உங்களுடைய மனதையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். ஸோ இந்த நேரங்களில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து நிறைய நேரங்கள் தவறாக போகலாம், நிறைய சிரமங்கள் உண்டு பண்ணலாம். அதை மட்டும் நீங்கள் வந்து தவிர்த்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயம் சொல்கிறேன், இந்த 4 மாதங்கள் கடந்த பிறகு குரு வந்து மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஃபேவரபுளான ஒரு நல்ல பொசிஷனுக்கு உங்களுக்கு வந்து வர ஆரம்பிப்பார். இன்னும் சொல்லப்போனால் அடுத்த வருடம் 2025 ராகு கேது பயிற்சியெல்லாம் வேற நிகழப்போகுது. ஸோ இந்த 4 மாத காலங்களில் உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக பணம் காசை வெளியிடங்களுக்கு எடுத்துக்கொண்டு சென்று புழங்கக்கூடாது. ஒன்று, நீங்களே கவன குறைபாடுனால நீங்கள் வந்து தவற விட்டுருவீங்க அல்லது திருடு போயிடும். அதே மாதிரி தங்கம் போன்ற ரொம்ப ஒரு காஸ்ட்லியான பொருட்களை கையாளும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். பிரயாணம் பண்ணும்போது உங்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய செயினோ அல்லது மோதிரமோ உங்களை அறியாமல் திருடு போகணுங்கிறது இல்லை, நீங்களே தெரியாமல் விட்டுட்டு வந்துடுவீங்க. இதுலையாச்சும் கம்பியில் மாட்டி அது விட்டு போனால் கூட நீங்கள் அது வந்து உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தேடுவீங்க, அதுக்குள்ளார அது அங்கே பறி போயிடும். ஸோ அது மாதிரியான பிரயாணங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த ஒரு 4 மாத காலங்களும் நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னாலே போதுமானது. பட் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஏழரை சனி காலத்தில் நீங்கள் வந்து நிறைய வந்து சிவ வழிபாடு பண்ணுங்க. சனீஸ்வரனுக்கே ஏன் ஈஸ்வர பட்டம் கொடுத்தாங்க? அவர் வந்து ஈஸ்வரனுக்கு ஒப்பானவர், ஈஸ்வரனுக்கு இணையானவர் அவர். அதனால தான் சனீஸ்வரன். ஸோ ஈஸ்வரனை சென்று நிறைய வழிபடுங்க. இதற்காக நீங்கள் திருநள்ளாறு தான் போகணுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் தர்பணேஸ்வரரை போய் நீங்கள் வழிபட்டாதான் உங்களுக்கு வந்து விமோச்சனம் கிடைக்குங்கிறதெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் அருகிலேயே இருக்கக்கூடிய எத்தனையோ மகான்கள் இருக்காங்க. பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க, அதே மாதிரி ஷிரடி சாய்பாபா கோயில் எல்லா இடங்களையும் இருக்குது, மகான் ராகவேந்திரர் சந்நிதி இருக்குது. அங்கெல்லாம் சென்று நீங்கள் வழிபடலாம். அப்படி வழிபடும் பொழுது உங்களுடைய மனம் வந்து ரொம்ப எளிதாக யோசிக்க ஆரம்பிக்கும், ரொம்ப அமைதியாக யோசிக்க ஆரம்பிக்கும், பெரிய சிரமங்களில் இருந்து காப்பாற்றப்படுவீர்கள். ஸோ இந்த காலகட்டத்தை நீங்கள் ஜாக்கிரதையாக தான் கையாளணும். குறிப்பாக ஹெல்த்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரமே. நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து பாடுபட்டு ஒரு விஷயத்தை சேர்க்கணும்னு நினச்சா அதற்கு முதல்ல நீங்கள் இருக்கணும் இல்லையா? இந்த சமயத்தில் ஒரு சாதாரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டாலுமே கூட நீங்கள் போய் ஒரு டாக்டரை போய் பார்த்து ஒரு எக்கோ எடுப்பதோ அல்லது அதற்கு சார்ந்த டெஸ்ட் எடுத்துக்கொள்வதோ மிகவும் நல்லது. அது வந்து வருமுன் காப்பதாகவோ அல்லது ஒரு பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அது முளையிலேயே கிள்ளி எறிவதற்கு இணையானதாக இருக்கும். நீங்கள் பெரிதளவுக்கு வந்து மேற்கொண்டு அந்த 4 மாதங்கள் முடிந்ததற்கு பிறகு வேகமாக செயல்படுவதற்கு அது காரணமாக அமையும்.
ஸோ இந்த சனி கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது சில நேரங்களில் வரலாம். அதற்கு இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த தெய்வ வழிபாடு முறைகள்லாம் ஃபாலோ பண்ணும்போது பெரிதளவு உங்களுக்கு சிக்கல்கள் தீரும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு 40% வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ABCD இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் 100 நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பயிற்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தியாக போகுது, இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. 2025 ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.